எல்லாருக்கும் வணக்கம். இது உரமும் போடலை, மருந்தும் அடிக்கலை, இயற்கையாக வந்த கடலை. இன்றைக்கி இதை அறுவடை பண்ண போகிறோம். இயற்கையாக விவசாயம் பண்ணுறது வந்து எந்த வகைக்குமே நோய் நொடிகள் வராத வராமல் இருக்கக்கூடியது. இயற்கையாக விவசாயம் பண்ணுறதுனால நல்ல லாபம் தான் வருது, நஷ்டங்கள் ஒன்றும் கிடையாது, நல்லா வரும். விவசாயம் இயற்கையாக பண்ணுறது எல்லாருமே இயற்கையாக பண்ணுறதுக்கு பாருங்கள், அதான் நல்லது. பண்ணுறது பூராமே இயற்கையாகவே பண்ணிக்கிட்டு இருக்கு. லாபமும் நல்ல லாபம் தான் வருது, நஷ்டங்கிறது கிடையாது.